அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாங்கள் சிக்கமங்களூர் பயணத்தை முடித்துவிட்டு வரும் வழியில் மங்களூர் பெங்களூர் ஹைவேயில் நீலமங்கலா கிராமத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி டப்பா ரெஸ்டாரண்ட்டில் இரவு டின்னருக்காக வண்டியை நிறுத்தினோம். மீ அது ஒரு அழகான அனுபவம். அந்த அழகான அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹைவேக்கு அருகிலேயே இருக்கிறது. ஒரு ஃபார்ம் ஹவுஸின் அப்பியரன்ஸில் உள்ளது. நிறைய கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கிறது. இது கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். மிகவும் அழகான சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அழகான ஒரு டப்பா. இரவு நேரத்தில் ஒளி விளக்குகளால் அது மின்னுகிறது. கார் பார்க்கிங் சௌகரியங்களும் உண்டு. ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி ஆனதால் காஸ்ட் அதிகம் ஒன்றும் இல்லை. இரண்டு பேருக்கு ஐநூறு ரூபாய் வரை வரும். லொக்கேஷன் மேப்பையும் கொடுத்துள்ளேன். இங்கு South Indian thali, North Indian thali, desserts, snacks, biryani, fried rice, street food, shakes, juices போன்று பல வகைகளும் கிடைக்கின்றன. வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இரண்டு வகை ஃபுட்டுகளும் கிடைக்கின்றன. இந்த டப்பாவினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் ஒவ்வொரு ரூமாக இருக்கிறது, தனித்தனி ரூமாக இருக்கிறது. அதற்கு நம்பர் இருக்கிறது. ஒன்று தொட்டு இருபத்தைந்து வரை நம்பர் உள்ள சிறிய சிறிய ரூம்கள் இருக்கின்றன. அதற்கு உள்ளே ஏசி, ஃபேன் இவை இருக்கின்றன. இதற்குள் நாம் முன்பே ஆர்டர் செய்தால் பத்து பேருக்கு ஒன்றாக இருந்து சாப்பிடலாம். அதை தவிர ஒரு பெரிய ஹாலும் இருக்கிறது. இதை அனைத்தையும் நிறைய சர்வர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆர்டர் கொடுத்தவுடன் வேகத்தில் சர்வ் செய்கிறார்கள். பீர், ஒயின், காக்டைல்ஸ் இந்த வகைகளும் உண்டு. அதை தவிர காஃபி, டீ, பிஸ்கட்ஸ், ஸ்நாக்ஸ் போன்றவைகளும் கிடைக்கின்றன. பலதரமான ஐஸ்கிரீம்கள் கிடைக்கின்றன. ஷேக்குகள் கிடைக்கின்றன. வெளியில் அவுட்டோர் ஈட்டிங்கும் இருக்கிறது. மரத்து அடியில் நன்றாக பெஞ்சிட்டு அதில் அமர்ந்து உண்ணுகிறார்கள். நல்ல பாத்ரூம் சௌகரியங்கள் இருக்கின்றன. பாத்ரூம் கிளீனாகவும் சுத்தமாகவும் இருக்கிறது. நான் பார்த்த வரையில் பெங்களூருக்குடைய அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த டைனிங் அவுட்லெட் இது என்றே கூறலாம். கூகுளில் சர்ச் செய்தபோது ஐந்திற்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் ரிவ்யூஸும் நன்றாக இருக்கிறது.
ஆ, ரூம் ரூமாக இருக்கு பாரு. நம்பர் டுவென் டுவெண்ட்டி ஒன். சின்ன ஹட்டு மாதிரி, ரிசர்வ் பண்ண மாதிரி.
அவர்களின் மெனு கார்டு இது. அவர்களுடைய மெனு கார்டை பார்த்து நாங்கள் தேவையானவற்றை செலக்ட் செய்தோம். நண்பர்களே, ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி டப்பா உணவகம் பயணிகளுக்கு சிறந்த இடமாக கருதலாம். இந்த உணவகம் அதனுடைய பாரம்பரிய தென்னிந்திய உணவுகளுக்கு பிரசித்தம் பெற்றது என்கிறார்கள். இங்கு இட்லி, தோசை, சாம்பார் இவை காலையில் கிடைக்கின்றன என்றும், ரசம், சப்பாத்தி, கறிகள் போன்ற பாரம்பரிய உணவுகள் மதியம் கிடைக்கிறது என்றும் கூறுகிறார்கள்.
அந்த இது பிளாக் அடிக்கி க்ளீனாக பிளாக் அடிக்கி.
ஹாலில் ஒரு பெரிய டிவியில் கிரிக்கெட் மேட்ச் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
ஆ,
பெரிய ஸ்கிரீன் ஆனபடியால் வெயிட் செய்கின்ற வேளையில் கிரிக்கெட் மேட்சை பார்த்து ரசித்து கொண்டிருக்கலாம்.
இல்லை இல்லை, இல்லைனாலும் பிளாக் அடி.
உணவகத்தின் உள்ளமைப்பும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்த முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது உணவு உண்ண வருபவர்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை தருகிறது. சர்வர்கள் நல்ல சேவைகளை செய்கிறார்கள், நேர்மையாகவும் இருக்கிறார்கள். இது பயணிகளுடைய நேரத்தை வீணாக்காமல் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். பார்க்கிங் வசதிகளும் இருக்கின்றன. நீங்கள் எப்பொழுதாவது நீலமங்களா சாலையில் பயணம் செய்யும்போது ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி டப்பா உணவகத்தில் நிறுத்தி அதன் சுவையான உணவுகளை அனுபவிக்க தவறாதீர்கள். இது நாங்கள் உண்ட உணவுகளின் சில வகைகள். எல்லாவற்றையும் நாங்களே ஒருவரே உண்டோம் என்று நினைத்து விடாதீர்கள். ஆறு பேர் சேர்ந்து உட்கொண்ட உணவாகும் இது. நான் உங்களுக்கு என்னுடைய பில்லை காண்பிக்கின்றேன். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு கீழே இருக்கும் லைக் பட்டனை அமர்த்துங்கள். ஷேர் பட்டனை அமர்த்தி யாருக்காவது ஷேர் செய்யுங்கள். இது எனக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய உதவியாகும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவுக்கு காத்திருங்கள் நண்பர்களே.